கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மண்டல அளவிலான தடகள போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்களை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் பெல்லாரம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளி சார்பில் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தியது. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த தடகள போட்டியில் கிருஷ்ணகிரி கல்வி மாவட்டத்தில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த தடகள போட்டிகளை கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் இந்த போட்டியில் தொடர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடகள போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பதக்கம் மற்றும் சான்றிதழை வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால், மாவட்ட கல்வி அலுவலர் சரவணன், உடற்கல்வி ஆய்வாளர் வளர்மதி, ஒன்றிய செயலாளர் தனசேகரன், அன்பரசு, வெங்கடேசன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மலர்கொடி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கலையரசன், உதவி தலைமை ஆசிரியர் மயில் அழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.